கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் நாங்க அநேக காரியங்களுக்காக ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறோம். ஆனாலும் நாங்க பண்ற ஜெபங்கள் இன்னும் வந்து ஏற்றுக்கொள்ளப்படல, அந்த ஜெபத்துக்கு இன்னுமே வந்து பதில் கிடைக்கல அப்படின்னு சொல்லி நாங்க இன்னைக்கு ஆண்டவர்கிட்டயே கேள்வி கேட்கிறோம். ஏன் ஆண்டவரே நாங்க ஜெபம் பண்றோம் தானே, ஏன் எங்களுடைய ஜெபத்தை நீங்க கேட்கல, ஏன் எங்களுடைய ஜெபத்துக்கு இன்னும் நீங்க பதில் தரல, எங்களோட வாழ்க்கையில இன்னும் பிரச்சனை போராட்டமாக இருக்குது ஆண்டவரே, நாங்க அந்த காரியங்களை குறிச்சு இன்னைக்கு ஜெபம் பண்றோமே அப்படின்னு சொல்லி நாங்க இன்னைக்கு ஆண்டவர்கிட்டயே வந்து கேள்வி கேட்கிறோம். அப்ப ஏன் உண்மையிலேயே வந்து இந்த ஜெபங்கள் ஏன் கேட்டுக்கொள்ளப்படல, ஏன் இந்த ஜெபங்களுக்கு இன்னும் எங்களுக்கு பதில் கிடைக்கல அப்படின்னு சொல்லி நாங்க வேதத்துல பார்க்கிற பொழுது, நீங்க கேட்ட கேள்விக்கு இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு பதில் சொல்றார். நீங்க பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்னைக்கு உங்களுக்கு பதில் சொல்றார். அதாவது மார்க்கு பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்துல, ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்கிறீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். ஆமேன். அப்ப என்னன்னு சொன்னா, நாங்க இன்னைக்கு கடமைக்காக ஜெபம் பண்றோம். அப்ப நாங்க இன்னைக்கு ஒரு காரியத்தை குறித்து நாங்க ஜெபம் பண்றோம். அப்ப அதோட எங்களை கடமை முடிஞ்சுது, நாங்க இந்த காரியத்துக்காக ஜெபம் பண்ணி தந்தானே, அப்ப ஆண்டவர் இதுக்கு பதில் தருவார் அப்படின்னு சொல்லி நாங்க கடமைக்காக நாங்க ஜெபம் பண்றோம். அப்ப நீங்க இந்த கடமைக்காக நீங்க ஜெபம் பண்ணுகிற பொழுது நிச்சயமா உங்களோட ஜெபங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது, அதுக்கு பதில் கிடைக்காது. ஏன்னு சொன்னா ஆண்டவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாருடைய ஜெபத்தையுமே கேட்கிறாரு, எல்லாருடைய ஜெபத்துக்குமே அவர் வந்து பதில் கொடுக்கிறார். அப்ப திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை கூட அவர் அசட்டை பண்ணாமல் அந்த ஜெபத்தை கூட அங்கீகரித்து அதை அவர் ஏற்றுக்கொண்டு அதுக்கு கூட பதில் கொடுக்கிற ஆண்டவர். அப்ப ஏன் இன்றைக்கு உங்களோட வாழ்க்கையில உங்களோட ஜெபத்தை அவர் கேட்காம விடுறாரு? அது நீங்க செய்யற பிழை. நீங்க இன்னைக்கு தப்பு பிழை செஞ்சுட்டு ஆண்டவரை நீங்க கேள்வி கேட்கலாமா? இது நியாயமா? ஏன் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, நீங்க இன்னைக்கு ஒரு விசுவாசம் இல்லை. நீங்க ஜெபம் பண்றீங்க, ஓகே, ஆண்டவரை குறிச்சு நீங்க ஆண்டவரை பாதத்துல விழுந்து நீங்க ஜெபம் பண்றீங்க, உங்களோட காரியங்களை குறிச்சு நீங்க ஜெபம் பண்றீங்க, அது ஓகே. ஆனா நீங்க என்ன காரியத்துக்காக நீங்க ஜெபம் பண்றீங்களோ அந்த காரியத்தை ஆண்டவர் எங்களுக்கு நிறைவேற்றி தருவார் அப்படி என்று சொல்லி நீங்க இன்னைக்கு விசுவாசிக்கணும். உங்களோட விசுவாசமே பெரியது. ஆமேன். நீங்க இன்னைக்கு எவ்வளவு ஆண்டவரை விசுவாசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட ஜெபத்தை ஆண்டவர் கேட்பார், அந்த அளவுக்கு உங்களோட ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் கொடுப்பார். நீங்க விசுவாசம் இல்லாம இன்னைக்கு கடமைக்காக நாங்க ம் ரெண்டு மணித்தியாலம் மூணு மணித்தியாலம் அஞ்சு மணித்தியாலம் ம் ஒரு நாளைக்கு நாலு அஞ்சு தடவை நீங்க ஜெபிச்சாலும் உங்களோட ஜெபம் வெறுமை தான். ஆனா உங்களோட ஜெபத்துல உண்மையும் நேர்மையும் விசுவாசமும் இருக்குமாக இருந்தால் அந்த ஜெபம் நிச்சயமாக ஆண்டவருடைய சமூகத்துல அது ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த ஜெபம் ஒரு உண்மை உள்ள ஜெபமா இருக்கும், ஒரு விசுவாசம் உள்ள ஜெபமா இருக்கும். அந்த ஜெபத்தை நிச்சயமா ஆண்டவர் அங்கீகரிக்கிறார். அந்த ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் தருகிறார். அவர் ஒருத்தர் ஜெபத்தையுமே அவர் அசட்டை பண்றவர் இல்லை. எல்லார ஜெபத்தையுமே அவர் கேட்கிறார், எல்லார ஜெபத்துக்குமே அவர் பதில் தாரார். ஆனா உங்களுடைய விசுவாசமே அதுக்கு காரணம். நீங்க விசுவாசம் இல்லாம இன்னைக்கு உங்களோட கடமைக்காக ஜெபம் பண்ணிட்டு ஆண்டவரை நீங்க கேள்வி கேட்காதீங்க, அந்த தவறை நீங்க செய்யாதீங்க. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.